வணக்கம். திமுக அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் திருமாவளவன் அவர்களால் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வர முடியவில்லை. அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான திரு அர்ஜுன் ஆதவ் அவர்கள் தொகுத்திருந்தார். இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்காக அண்ணல் அம்பேத்கர் அவர்களினுடைய பேரனான திரு ஆனந்த் டெல்டுண்டே, விகடன் குழுமத்தினுடைய நிர்வாக இயக்குனர் ப. சீனிவாசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அர்ஜுன் ஆதவ், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் போன்றோர்கள் கலந்து கொண்டார்கள். விஜய் அவர்கள் இந்த விழாவிற்கு வருவதால் திருமாவளவன் இந்த விழாவிற்கு வரவில்லை என்றுதான் பலரும் கூறி வருகிறார்கள். ஏற்கனவே ஒரு பிரபல நாளிதழ் விஜயும் திருமாவளவனும் ஒரே மேடையில் கலந்து கொள்ள உள்ளார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருந்தது. இது திமுக கூட்டணிக்குள் மிகப்பெரிய அனலை கக்கியது. எனவேதான் திருமாவளவன் அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ளவில்லை என குறிப்பிட்டிருந்தார்கள். மேலும் விஜய் அவர்கள் பேசிய போது, இறுதியாக நான் ஒன்றை மட்டும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திரு திருமாவளவன் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் புத்தக வெளியீட்டு விழாவிற்கே வர முடியவில்லை என்றால் அவருக்கு எவ்வளவு அரசியல் அழுத்தங்கள் இருக்கும் என்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அவர் எங்கிருந்தாலும் அவரது மனம் மட்டும் இன்று நம்மோடுதான் இருக்கும் என்பதை என்னால் யூகிக்க முடிகிறது என கூறியிருந்தார். இதனை கேட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு ஆளூர் சானவாஸ் அவர்கள், விஜய் இவ்வாறு திருமாவளவனை பேசியிருக்க கூடாது. முன்னாள் முதலமைச்சர்களான திரு கலைஞர் கருணாநிதி, திரு ஜெயலலிதா, தற்பொழுதைய முதலமைச்சர் mk.slalin கூட திருமாவளவனை அவ்வாறு கூற மாட்டார்கள். நாங்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலும் அந்த கூட்டணி கட்சிகளோடு பலமுறை முரண்பட்டுள்ளோம். அப்பொழுது கூட திருமாவளவனை யாரும் இவ்வாறு கூறியது இல்லை. செல்வி ஜெயலலிதா ஆளுமை மிக்க தலைவர், அவர் யாரையும் மதிக்க மாட்டார் என்று கூட கூறுவார்கள். ஆனால் செல்வி ஜெயலலிதா கூட திருமாவளவன் அவர்களை அவ்வாறு கூறியதில்லை. விஜய் யார்? விஜய் நேற்று வந்த தலைவர், அவர் எப்படி எங்கள் தலைவரை இவ்வாறு பேச முடியும்? மற்ற கட்சியினுடைய அழுத்தத்தால் எங்கள் தலைவர் வராமல் இல்லை. எங்கள் தலைவருக்கு வேறு பல பணிகள் உள்ளது. தலைவரிடம் முறையாக ஆலோசிக்காமலேயே ஒரு செய்தி நிறுவனம் இதை வெளியிட்டு விட்டது. மேலும் தலைவர் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக கூறவில்லை என குறிப்பிட்டிருந்தார்கள். இதேபோன்று விஜய் அவர்கள் 200 தொகுதிகளை வெல்வோம் என்று கூட்டணி கட்சிகளை மட்டுமே கணக்கிட்டுக் கொண்டிருக்கும் ஆளும் அரசிற்கு மக்களோடு மக்களாக நான் விடும் எச்சரிக்கை, உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் மைனஸ் ஆக்கப்படும் என ஆளும் திமுக அரசிற்கு அறைகூவல் விடுத்திருந்தார். மேலும் நான் இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அழைக்கப்பட்டதை பெருமையாக கருதுகிறேன். இது என் வாழ்நாளில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். அண்ணல் அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர். அவரை போன்ற ஒரு தலைவரை நாம் யூகிக்க கூட முடியாது. அனைத்து சிறு வயதிலிருந்தே அனைத்தும் அவருக்கு எதிராக இருந்தபோது அனைத்தையும் முறியடித்து வைராக்கியத்தோடு படித்து முடித்து இந்தியாவினுடைய அனைத்து மக்களுக்குமான தலைவராக, அனைத்து மக்களும் சமமாகவும் சமத்துவமாகவும் சகோதரத்துவமாக வாழக்கூடிய ஒரு சட்டத்தை இந்தியாவிற்கு உருவாக்கி கொடுத்த தலைவர். அவர் எழுதிய உரைக்கான புத்தகத்தை பெறுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுக அரசை சாடியதோடு மட்டும் இல்லாமல் மத்திய அரசையும் சாடியிருந்தார். அதாவது மணிப்பூரில் இன்றளவும் என்ன நடைபெறுகிறது என்று நமக்கு அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஆளும் மத்திய அரசு அதை பற்றி கவலைப்படவே இல்லை. இதே போன்று தமிழகத்தை ஆளக்கூடிய திமுக அரசால் வேங்கை வயலில் ஒடுக்கப்பட்ட மக்கள் குடிக்கின்ற குடிநீரில் மனித கழிவுகளை கலந்தவர்களை இன்றளவும் கண்டுபிடிக்க முடியாமல் திணறி வருகிறது. இதுதான் ஆளும் அரசுகளினுடைய லட்சணம் என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.